வணக்கம் எக்ஸ்ப்ளோரர்ஸ், நீங்கள் பார்த்துருக்க Explore Thamizhan, நான் உங்கள் ஜாக்கு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. இன்னைக்கு தான் நம்ம சேலஞ்சோட ஃபர்ஸ்ட் டே. அப்படி என்னடா சேலஞ்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 60 நாளில் 1 லட்ச ரூபா சம்பாரிச்சு காட்ட போகிறோம். அதோட ஃபர்ஸ்ட் டே இன்னைக்குங்க. இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா 12. நம்ம சேலஞ்ச் ஆரம்பிக்கிறதா சொன்ன டேட்டு பார்த்தீங்கன்னா 10. சில கால சூழ்நிலைகளால் டேட்டு தள்ளி போயிருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இனிமேல் வீடியோஸ் கண்டினியூவாக வந்துடும். அந்த 2 நாள் தான் மிஸ் ஆயிடுச்சுங்க. சரிங்க, அப்படியே நம்ம பைக் எடுத்துகிட்டு பிளாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்போது ஆரம்பிக்கலாங்களா?
எக்ஸ்ப்ளோரர்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:30ங்க. சப்பாத்தி கிங்ஸில், அதாவது அண்ணா நகர் வெஸ்ட்டில் இருக்குது. அண்ணா நகர் வெஸ்ட்டில் இருக்க சப்பாத்தி கிங்ஸில் ஃபுட்டை பிக்கப் பண்ணிவிட்டு இப்போ கஸ்டமர் பிளேஸ் நோக்கி போய்கிட்டு இருக்கேன். கஸ்டமரோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா புழலுங்க. கரெக்டாக சப்பாத்தி கிங்ஸ்லேருந்து 7.5 கிலோமீட்ரு. 7.5 கிலோமீட்டருக்கு ஆர்டர் ஏர்னிங்ஸ் எவ்வளோ தெரியுமா போட்டிருக்கான்? 66 ரூபா தாங்க கொடுத்துருக்கான். இதுவே swiggy பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேலே லேட் நைட்டில் ஆர்டர் ஏர்னிங்ஸ் கொஞ்சம் அதிகமாக தருவான். ஆர்டர் ஏர்னிங்ஸும் அதிகமாக தருவான். அதே மாதிரி சர்ஜ் போட்டுருவான், 10 ரூபா ப்ளஸ்ஸு 20 ரூபா ப்ளஸ்ஸுன்னு. அவன் பரவாயில்ல போல், இவன் கஞ்சப்பைய இப்படி வெறும் 60 சில்லறை கொடுத்துட்ருக்கான் 7.5 கிலோமீட்டருக்கு. ஏன் 75 ரூபாவா கொடுத்தா என்ன, 66 ரூபாவா கொடுக்குறாங்க லூசு பைய. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு தான் லாகின் பண்ணேன். இப்போ 11:30 வரையும் எவ்வளோ ஓட்டியிருக்கேன்னா 650 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேங்க. இன்சென்டிவை சேர்த்தோம்னா 750 ரூபா வந்துடும். இன்சென்டிவை சேர்க்காம 650 ரூபாய்க்கு ஓட்டி வச்சுருக்கேங்க. நல்ல ஏர்னிங்ஸுங்க. நான் பேசிக்கிட்டே ரூட்டு மாதிரி போயிட்டேன்ல, கட் பண்ணணும் ஒரு சந்தில், நான் கட் பண்ணாமல் வந்துட்டேங்க. நல்ல ஏர்னிங்ஸ் தான். எத்தனை மணி நேரத்தில்? 5 மணி நேரத்தில் 650 ரூபா கொடுத்துருக்காங்கன்னா நல்ல விஷயம் தானேங்க. இதுவே காலையில் இப்படிலாம் தரமாட்டான். காலையிலாம் வந்து வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஏர்னிங்ஸ் மட்டமாக தான் கொடுத்துட்ருப்பான். இப்போ நைட்டு நல்லாவே கொடுக்குறாங்க. நம்ம வந்து சேலஞ்சை 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொன்னோம். பட் 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா வேலைக்கெல்லாம் வந்துட்டேன். காலையில் கரெக்டாக 11 மணிக்கு வந்தேன். எப்போயுமே 12 மணிக்கு வர்றேன். அன்றைக்கி சேலஞ்சுனால 11 மணிக்கு தான் வந்துட்டேன். நான் ஆர்டரும் ஓகேவாக தான் வந்துட்டு இருந்துச்சு. கரெக்டாக 4 மணி வரையும் ஓட்டிட்டு 4 மணிக்கு ரூமுக்கு போயிட்டேன். போயிட்டு சரி சாப்பிட்டுட்டு அப்படியே 7 மணிக்கு வரலாம். வந்துட்டு ஒரு 2 மணி 3 மணி வரையும் ஒரே ஸ்ட்ரெச்சை அடிச்சிடலான்ட்டு 7 மணிக்கு வந்தேங்க. வந்து நல்லா தான் ஆர்டரும் கொடுத்துட்டு இருந்தோம். சூப்பராக போச்சு. கரெக்டாக ஒரு 8:30 இருக்கும். 8:30 போல் தலைவலி ஸ்டார்ட் ஆச்சுங்க. சரி நானும் இப்போ சரியாயிரும் அப்போ சரியான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். தலைவலி ஸ்டாப்பே ஆகலை. கரெக்டாக 8:30க்கு ஸ்டார்ட் ஆனது 11 மணி வரையும் அப்படியே இருக்குது. 11 மணிக்கெல்லாம் ரொம்ப அதிகமாகி போச்சு. நானும் பார்த்தேன், அன்னைக்கு பிளானு 3 மணி வரையும் ஓட்டணுன்றது. நானும் பார்த்தேன், சரி இந்த தலைவலி இப்போதைக்கு நிற்காது போல் அப்படின்ட்டு ரூம் போயிடுவோம் அப்படின்ட்டு ரூம் போயிட்டேங்க. எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையானது வந்து தலைவலி, இந்த சளி, இந்த ரெண்டு பிரச்சனையும் தாங்க. அதனால சரி சேலஞ்சு நாளைக்கு பண்ணிக்கலாம், 11லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ரூம் போய் நான் ஸ்டார்ட்டு டோலோ 650 போட்டு படுத்துட்டேன். சரின்ட்டு 11 ஆரம்பிக்கலான்ட்டு அன்னைக்கு எடுத்து மொபைல் எடுத்து இன்ட்ரோலாம் கொடுத்துட்டேன். எப்போ போல இன்ட்ரோலாம் கொடுத்து சரின்ட்டு ஆர்டர் ஓட்டலான்ட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு ஆர்டர் பார்த்துட்டேன். அத்தனைக்கு பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி 11 மணிக்கு தான் வந்தேன். ஆனால் 9 மணிக்கு மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்சு ஒரு 10 நிமிஷம் நின்றுச்சு. என்னடா மழைலாம் வராது, சும்மா தூறல் தானே அப்படின்ட்டு நானும் வேலைக்கு 11 மணிக்கு வந்துட்டு ஃபஸ்ட் ஆர்டர் ஓட்டிட்டு செகண்ட் ஆர்டர் எடுக்க போனேன். எடுக்க போகிறப்ப மழை பிடிச்சிருச்சு. அடிச்சு ஒரு கண்டினியூஸாக ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குங்க. வெளு வெளுன்னு வெளுத்துருச்சு. நான் தொப்பு தொப்பையாக நனைஞ்சிட்டேன். என் மொபைலும் பயங்கரமாக நனைஞ்சிருச்சு. மொபைல் நனைஞ்சா பிரச்சனை கிடையாது. ஏன்னா என்னது IP rating 54. IP rating 54னா rain proof அவ்வளோதானே தவிர வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. மழையை நனைஞ்சா ஒன்றும் ஆகாது. நான் வாங்குறதே பார்த்து பார்த்து தான் வாங்கினேன். அதனால் ஒன்றும் ஆகலை. பட்டு வண்டி நல்லா நனைஞ்சிட்டான்ல, இன்ஜின் நனைஞ்சனால ஸ்டார்டிங் ட்ரபிள் ஆகி போச்சு. ரொம்ப நேரம் ஸ்டார்ட் பண்ணிட்டே இருந்தேன். சரின்ட்டு அத்தனைக்கும் அந்த மழையில நான் என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டாவது ஆர்டரை வந்து அக்செப்ட் பண்ணிட்டேன். ரெண்டாவது ஆர்டர் மல்டி. அந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவராக ஒரு புளிய மரத்தில் மழைக்கு நனைஞ்சு நின்றுட்டு இருக்கேன். அங்கே அரைக்குறையாக நனைஞ்சிட்டு தான் நின்றுட்டு இருந்தேன். சரி மழை நின்னதுக்கப்புறம் போகலாம் போகலான்னு ஹாஃப் அன் ஹவராக பார்க்குறேன், மழை நிற்கவே இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே பார்த்தேன், போங்கடா பேசாமல் அந்த ஆர்டர் எடுக்க போகலான்ட்டு போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் ஆகலை. என்னடா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, ஸ்டார்ட் எடுக்க வேணாம் ரூம் போயிடலான்ட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு 10 நிமிஷம் ஸ்டார்ட் ஆகலை. 10 நிமிஷம் கழிச்சு வண்டி ஸ்டார்ட் ஆயிரும்னு பார்த்தா வண்டி ஸ்டார்ட் ஆகலை. என்னோட செப்பல் பிஞ்சு போச்சுங்க. மழையில் ஊறி பிஞ்சு வச்சு. செருப்பு வாங்கி 3 மாதம் தாங்க இருக்கும். 3 மாதத்துல செருப்பு பிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி வாங்கின ஒரு செருப்பு ஒரு வருஷம் தாங்குச்சு. எப்போ நான் செருப்பு வாங்கினேன்னா அதிகபட்சம் 6 மாதம் இருக்கும். அந்த செருப்பு ஒரு வருஷம் இருந்துச்சு. இந்த செருப்பு 3 மாதத்துல பிஞ்சு போச்சு. அதுவும் இந்த செருப்பு chennai வந்து வாங்கினது தான். பிஞ்சு வச்சா எனக்கு செருப்பு பிஞ்சோடனே மனசு இதாகி போச்சு. சரி இவ்வளோ அவசியமாக இன்னைக்கு ஓட்டி ஆகணுமா போடா அப்படின்ட்டு ரூமில் போய் நல்லா தூங்கிட்டேங்க. போனேன், மனசு கஷ்டமாக இருந்துச்சா, அதனால தம்பிகிட்ட பிரியாணி வாங்கிட்டு வாடா அப்படின்னு பிரியாணி தந்தூரிலாம் வாங்கிட்டு வந்து நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு நல்லா தூங்கியாச்சுங்க. சரி இன்னைக்காவது சேலஞ்சு ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு இன்னைக்கு 12 மார்ச் 12 இன்னைக்கு சேலஞ்சு ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி காலையில் போகலான்னு யோசித்தேன். காலையில் பார்த்தேன்னா சரி காலையில் போனோம்னா எப்படியும் 200 ரூவா 250 ரூபா தான் கொடுப்பான். அதுவும் எத்தனை மணிக்குன்னா 12 to 4 மணி வரையும் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். வெறும் 300 ரூபாய்க்கு ஓட்டியிருப்பேன். ஆர்டர் ரொம்ப கம்மியாக வரும். அதுவும் இல்லாமல் டிராஃபிக் ஓவராக இருக்கும், பொல்யூஷன் ஓவராக இருக்கும். அதனால் யோசிச்சு பார்த்தேன், பேசாமல் நைட்டு ஓட்டினா என்ன அப்படின்ட்டு திங்க் பண்ணேன். நைட்டு அப்படின்னா 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி விடிய காலை 4 மணி இல்லை 5 மணி வரையும் ஓட்டலாம் அப்படின்ட்டு. பார்த்தீங்களா மாடு இந்த மாதிரி ஒரு மாடுனா இல்லை பிரச்சனை இல்லைங்க, ஏகப்பட்ட மாடு ரோட்டில் சுற்றும். இது வந்து நான் புழல் போகிற ரோடு, செங்குன்றம் புழல் அந்த ரோடு. இந்த ரோட்டில் மாடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே அம்பத்தூர் ரோடுலாம் போயிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹெவியாக இருக்கும். நான் வந்து முன்னாடி போரூரில் ஓட்டினேன்ல, போரூர்லாம் சொல்லவே தேவையில்ல, மாஸ் காட்டும் போரூரில் மாடுலாம். என்னங்க சிக்னலுக்கு நிற்காமல் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம நிற்போம். ஏதோ சொல்லிகிட்டு இருந்தேனே, என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஈவினிங் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி விடிய காலையில் 5 மணி 6 மணி வரையும் ஓட்டலாம் கண்டினியூஸான்னு தாங்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்டா அப்படின்னா அதான் சொன்னேன்ல, டிராஃபிக் இருக்காதுங்க. ஃபஸ்ட்டு டிராஃபிக் இருக்காது, ரெண்டாவது பொல்யூஷன் இருக்காது. நம்ம பெசாட்டு சல்லு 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 சல்லுன்னு ஃப்ரீயாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். இந்த மிட் நைட்டில் என்ன தெரியுமா பிரச்சனை, மெயின் பிரச்சனை கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணிட்டு தூங்கிடுவாங்க. நிறைய பேர் தூங்கியிருக்காங்கங்க. கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆயிரும் நம்மளுக்கு, என்னடா அப்படின்ட்டு. இது என்ன தெரியுமாங்க கூத்து, டோர் நம்பர் கரெக்டாக போட்டால் கூட வீடை கண்டுபிடிச்சி காலிங் அடிச்சிடலாம். டோர் நம்பர்லாம் போட மாட்டாங்க, தெரு பேர் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட பேரும் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த நேரத்துக்கு நம்ம யார்கிட்டையும் போய் இவங்க பேர் தெரியுமான்னு கேட்க முடியாது. பட் 1-2 பேர் கண்ணில் பார்த்தாலுமே பேரை சொல்லி கேட்க முடியாதுங்க. ஏன்னா பேர் ஒழுங்காகவே போட மாட்டாங்க. இப்போ ஒரு ஆர்டர் கொடுத்தேன், அந்த ஆர்டருக்கு என்ன தெரியுமாங்க போட்டிருக்காரு கஸ்டமர் நேமில், chennai ரிசீவரா. எவ்வளோ பெரிய புத்திசாலி பார்த்தீங்களா? அதான் இது மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கிறது. லேட் நைட்டில் இதான் பிரச்சனை. கஸ்டமர் தூங்கிடுவார், நம்ம ஃபுட்டு கொடுக்க ரொம்ப லேட் ஆயிரும். அதே மாதிரி லேட் நைட்டில் இன்னொரு வசதியான விஷயம் என்னென்னா, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. வாட்ச்மேன்ட்ட போய் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், தம்பி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கீழே வரணும், அவரை கீழே வர சொல்லு அப்படின்றவாங்க. நாங்கள் ஃபோன் பண்ணி நான் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், உள்ளே விட மாட்டுறாங்கன்னு. நீங்கள் வாட்ச்மேன்ட்ட பேசுறீங்கன்ட்டு செக்யூரிட்டிகிட்ட ஃபோனை கொடுத்துருவேன். அவர் ஒரே வாட்டியை சொல்லிடுவார், சார் அலோடு கிடையாது, உள்ளே வந்து இது கீழே வந்து வாங்கிக்கங்கன்ட்டு. அவங்க வேறு வழியெல்லாம் கீழே வந்து வாங்கிக்குவாங்க. செம்மையாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அதனாலேயே நான் சரி நைட்டு பார்க்கலாம்னு யோசிச்சு இன்றைக்கி நைட்டு பார்த்துட்டு இருக்கேன். அதாங்க இப்போ நைட்டு 11:45 இது வரையும் 650 ரூபாய்க்கு பார்த்துருக்கேன். பார்ப்போம், விடிய காலை 4 மணி 5 மணி வரையும் பார்ப்பேன். அதுக்குள்ளே எவ்வளோ வருதுன்னு. 4 மணி 5 மணிக்குள்ளே ஒரு 1500 ரூபா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி இதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேங்க. சரிடா இப்படி லேட் நைட்டு ஓட்டுற நீ காலையில் இது லஞ்சையும் டின்னரையும் கவர் பண்ணாதானே இன்சென்டிவ் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னங்க பொல்லாத இன்சென்டிவ், ஒரு மயிலும் வேணாங்க. ஏன்டா அப்படி சொல்கிறேன்னா அதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, இன்சென்டிவ் வந்து ரொம்ப போலீஸ் கார் இன்சென்டிவ் வந்து ரொம்ப மட்டமாக போட்டுட்ருக்காங்க. ஃபஸ்ட் இன்சென்டிவே 175 ரூபா தான், செகண்ட் இன்சென்டிவ் 200, தேர்டு 225 இல்லை 250ன்னு போடுவான். அந்த இன்சென்டிவ்க்கு நான் இன்சென்டிவே வேணாங்க. லேட் நைட் இன்சென்டிவ் இருக்குது, எவ்வளோ தெரியுமாங்க? 150 ரூபா. ஃபஸ்ட் இன்சென்டிவை விட வெறும் 25 ரூபா தான் கம்மி. அதனால எனக்கு லேட் நைட் இன்சென்டிவ் போதும். அதுவும் 5 கிக்கு பார்த்து 12 ஆர்டர் பார்த்தா அந்த 150 ரூபா வந்துடும். 12 ஆர்டர்லாம் அசால்ட்டாக ஓடியாந்துருங்க, அதனால கவலை இல்லை. அதனால தான் நானும் சரி இன்சென்டிவ் தேவை கிடையாது, லேட் நைட் ஓட்டலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா காலையில் ஓட்ட முடியலங்க, சூரிய பகவான் சுட்டு எரிக்கிறாரு, மயக்கமே வந்துடும் போல். காலையில் நான் ஓட்டுறேன் அந்த திங்கக்கிழமை 11 to 4 ஓட்டினல, முடியலை என்னால். தண்ணி நான் வந்து அவ்வளோ வாங்கி குடிச்சிட்ருக்கேன், லெமன் ஜூஸ் வாங்கி குடிக்கிறேன், அப்படியுமே தாகம் தீரலைங்க. அப்படியே மயக்கம் வர மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ திங்க் பண்ணேன், இனிமேல் லேட் நைட் தான்டா ஓட்டணும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்களா அப்படி வரான்னு. இப்படி வண்டியை இப்போ பிரேக் போட்டு நிப்பாட்டிட்டோம்னா போயிடுவான் அவன். நம்மளுக்கு டைம் இல்லை, அதனால தாங்க போய்கிட்டு இருக்கேன். நான் ஒயின் ஷாப்பில் போலீஸ் நிற்கிறாங்க, ரைடு போல். ரைடா இல்லை அவங்களுக்கு வாங்க வந்தாங்களான்னு தெரியலை. நம்மளுக்கு தேவையில்லை இந்த கான்ட்ரவர்சிஸ் தான். டேய் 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 ஏன் பாருங்க அப்படியே ரெடி ஆகுறாங்க. நான் அங்கேருந்து வர்றப்பே பார்த்துட்டாங்க, சரி இவனை பிடிக்கணுன்ட்டு ரெடி ஆகுறாங்க. நம்ம அதெல்லாம் தப்பிச்சிருவோம். ஏன்னா டாக்ஸை பார்த்தா நம்மளுக்கு பயம் கிடையாதுங்க. நம்ம வந்து ஒரு பெட் லவரு, டாக்கு கேட்டு இந்த மீன் இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அதெல்லாம் பார்த்து பயப்பட மாட்டேன். என்னடா அவ்வளவு சீனாக போடுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாக்கை பார்த்து பயந்துருக்கேன். எந்த டாக் தெரியுமா? ராட்வீலரான்னு கேட்டிங்கன்னா ராட்வீலர் கிடையாது, இந்த பிட்புல்லுங்க. tirupur இல் tirupur இல் வந்து நைட்டு ஒரு 1 மணியோ 2 மணிக்கோ வேலையை முடிச்சுட்டு ரூம் போயிட்டு இருந்தேன். 1 மணிக்கு பார்க்குறேங்க, ஒரு பார்க்குக்கு பக்கத்தில் பிட்புல் ஒன்று, அது பிசாட்டு நடந்து வந்துட்டுருக்கு. பிட்புல்லை பார்த்த உடனே என் கொலைலாம் நடுங்கிருச்சு. நான் ராட்வீலர்லாம் பார்த்துருக்கேன், அதெல்லாம் எனக்கு பார்த்து ஒன்றும் பயந்தது கிடையாது நான். ஆனால் பிட்புல்லை அது குலைக்கவும் இல்லை எதுவும் இல்லை, சும்மா நின்றுட்டுருக்கு ரோட்டில். அதை பார்த்த உடனே எனக்கு அள்ளு விட்டுருச்சு, என்னடா இது அப்படின்னு. அந்தளவுக்கு ஜெய்ஜாண்டிக்காக இருந்துச்சுங்க. அதாவது என்னடா ஜெய்ஜாண்டிக்கா பிட்புல்லாம் அவ்வளோ ஹைட் இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஹைட் இல்லை, அந்த மூஞ்சி கீஞ்சிலாம் அவ்வளோ டெரராக இருந்துச்சு. அதனால கொலை நடிக்கிருச்சுங்க. பிட்புல்லை நம்மளுக்கு நாய்னா ரொம்ப பிடிக்கும், ஆனால் பிட்புல்லை தவிர பிட்புல்லை பார்த்தா பயம்தான் பிடிக்குது. இன்னும் லொக்கேஷனுக்கு எத்தனை கிலோமீட்டர்ஸ்னால் 1.5 கிலோமீட்டர் தாங்க. வந்துட்டோம், பரவாயில்லைங்க. பிளாக் பண்ணிகிட்டே வந்துட்டேங்க. 7 கிலோமீட்ரு. 7 கிலோமீட்ரு வந்ததே தெரியலை, சல்லுன்னு வந்துட்டேன். கோச்சுக்காதீங்க, இனிமேல் வீடியோ கன்சிஸ்டன்சியோட போட ட்ரை பண்ணுறேன். போடுவேங்க. 60 நாள் சேலஞ்சில் 60 வீடியோ மேக்ஸிமம் போட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட 50 வீடியோவாவது வந்துருங்க. கவலைப்படாதீங்க, 60 வீடியோவுமே போட்டுருவேன்.
பரவாயில்ல, கிளைமேட்டுமே அவ்வளவு சில்லுன்னு இல்லை. நானும் ஜர்க்கின் எதுவும் கொண்டு வரல, ஆனாலுமே சில்லுன்னு இல்லைங்க, குறைஞ்சிருச்சு சில்லுனஸ்லாம். அத்தனைக்கும் நேற்று மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சுமே இன்றைக்கி அந்தளவுக்கு குளிரில் பார்த்தீங்களா? chennai மாதிரியே இல்லை பார்த்தீங்களா, வெறிச்சோடி கிடக்கா. chennai வந்து காலையில் ஒரு மாதிரி இருக்கும், நைட்டு ஒரு மாதிரி இருக்கும். நைட்டுலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் 11 மணிக்கு மேலெலாம் ஒருத்தன் இருக்க மாட்டான் ரோட்டில். இந்த ஒரு சில மெயின் ரோட்டில் மட்டும்தான் வண்டி எப்பவும் போல் போயிட்டு இருக்கும். இந்த வானகரம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏரியாக்களை. மற்ற ஏரியாலாம் எவனுமே இருக்க மாட்டான், ஜாலியாக இருக்கலாம். அதே மாதிரி அண்ணா நகர் போயிட்டா பார்க்கலாங்க கூட்டத்தை. அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அங்கே அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது, அங்கே கூட்டம் அந்த அளவுக்கு இருக்கும். அண்ணா நகரில் மட்டும்தான் இந்த நேரத்தில் போனால் கூட்டத்தை பார்க்க முடியும். மற்ற இடத்துலலாம் ஃப்ரீயாக இருக்கும், ஜாலியாக ஓட்டலாம். வந்தாச்சு வந்தாச்சு, கஸ்டமர் லொக்கேஷன் கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க. மொபைலில் சார்ஜ் விலை இருக்குங்க, வெறும் 22 தாங்க இருக்குது. மொபைல் சார்ஜ் வந்து 15 வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக zomato காரன் ஆஃப் பண்ணிடுவான், வேலை பார்க்க முடியாது. அதனால் இந்த ஆர்டரை கொடுத்துட்டு எங்கிட்டாவது உட்காந்து சார்ஜ் போடலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேங்க. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. அதே தாங்க பத்மாவதி ஃப்ளாட்ஸு. அண்ணா மணிவண்ணன் தானண்ணா? தேங்க்யூண்ணா.
Thanks bro. நான் கால் எடுக்கல, அதனால தான்.
சரி ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா தேங்க்யூண்ணா. பார்த்தீங்கன்னா 68 ரூபா போட்டிருக்கேன். 61 ரூபா கட்டி 68 ரூபா.
இப்போ டைம் ஆயிடுச்சு.
சொல்லுங்கண்ணா.
எனக்கு 12 மணியோட முடியுது.
ஓகேண்ணா.
இப்போ வந்து திருப்பி நான் 1 மணி வரலும் ஓட்டணும்.
கிக்கு புக் பண்ணணுண்ணா.
புரியல,
கிக்ஸு புக் பண்ணுங்க.
எப்படி பண்ணணும் அது?
இதான் கிக்கு, இதுக்குள்ளே போய்க்குங்க. போயிட்டீங்கன்னா இன்றைக்கி டேட்டை பார்த்துக்குங்க. டேட்டு இன்றைக்கி எத்தனைண்ணா? 12ஆ?
12, நாளைக்கு 13 வரும்ல, 12 மணிக்கு மேலே போகும்.
அது அப்படியே போய்க்குங்க. இப்போ 12 மணிக்கு ஒரு கிக்கு இருக்குல்ல. இன்னும் உங்களுக்கு 12 காட்டவே.
அப்படிங்களா?
12 புக் பண்ணிட்டீங்களா? ஆமாம் புக் பண்ணிட்டீங்க போல். 13 அப்போ புக் பண்ணிக்கோங்க.
எத்தனை மணி வரை ஓட்ட போகிறீங்க?
1 மணி வரலும்ண்ணா.
ஆ, அது ஒன்று புக் பண்ணிக்கிங்க, அவ்வளோதாண்ணா.
ம். ஓகேண்ணா.
ஆ ஓகேண்ணா. புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
புதுசாக ஜாயின் பண்ணிங்கன்னா நல்லா அடித்து ஓட்டிக்கோங்க.
ஆ.
புது ஐடிக்கு தான் தரமாக ஆர்டர் தருவான், சூப்பராக தருவான்.
ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா 40 ரூபா 40 ரூபா 40 ரூபா அப்படி தான் வருது. ரெண்டு ரெண்டா வருது.
இல்லை உங்களுக்கு லாங் நல்லா தருவான். இல்லை எனக்கு இப்போ எல்லாருமே porter ஓட்ட போயிட்டாங்க, அதனால் zomato க்கு இப்போ ரெண்டு ரெண்டு ஆர்டராக வந்துட்டு இருக்கும்.
ஆ.
மொதல் அப்போல்லாம் வராது.
ம்.
இப்போ ஆள் தேவைன்னு எனக்கு இப்போ ரெண்டு ரெண்டாக தான் வருது.
ஆ.
ஆனால் புது ஐடிக்கு ஆர்டர்லாம் சூப்பராக இருக்கும், லாங் உங்களுக்கு நல்லா தருவான்.
எனக்கு ஒரே ஒரு நாள் தான் வந்தது.
ஆ ஆ உங்களுக்கு டெய்லி எவ்வளோ அமௌண்ட் வருது?
ஒரே ஒரு நாள் தான் வந்தது. அதுக்கப்புறம் வரல. அதான் நான் ஃபுல் டே ஓட்டல.
ஆ,
6 மணிலேருந்து தான் ஓட்டுறேன். சாயந்தரம் 6 மணிலேருந்து.
சாயந்தரம் 6 மணிலேருந்து எத்தனை மணி வரையும் ஓட்டுவீங்க?
ஒரு 12 மணி வரலும்.
ஒரு 2 மணி நேரம் ஓட்டுங்க, 1000 வந்துடும்.
அப்படிங்களா?
2 மணி நேரம் ஓட்டினா 1000 வந்துடும்ண்ணா. 150 ரூபா இன்சென்டிவ் வந்துடும் லேட் நைட்டுக்கு.
ஆ.
இவன் ஒரு 800 ரூவா பக்கத்தில் போட்டு விட்ருவான்.
இப்போ லேட் நைட்டு ஓட்டினா எப்படி 12 மணிக்கு மேலே தான் லேட் நைட்டா? இல்லை 12 மணிக்கு மேலே இருந்து 2 மணி வரலும்?
ஆ ஆமாண்ணா. இல்லை நீங்கள் கரெக்டாக 6 மணி டு 2 மணி நேரம் ஓட்டுங்க. ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூவா 120 ரூபான்னு பக்கத்தில் கொடுப்பான்.
ம்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் ஆயிடுச்சா, 800 ரூவா வந்துடும்.
ஆ.
இன்சென்டிவ் 150 ரூபா, 950 ரூபா கன்ஃபார்மாக கொடுத்துருவான்.
அப்படிங்களா?
இப்போ நான் என்ன 6 மணிக்கு லாகின் பண்ணேன், இப்போ மணி 12 ஆகப்போதா, 700 ரூவா கொடுத்துட்டான்.
ஆ.
இன்சென்டிவ் 100 ரூவா வந்துருக்குது, 800 ரூவா.
ம்.
நான் விடிய காலம் அது 4 மணி 3 மணி ஓட்டுவேன், தந்துருவானே. நீ டெய்லி 2 மணி வரையும் வச்சுக்கணே, ஓட்ட முடியும்னா ஓட்டிக்க.
உங்கள் நம்பர் கொடுங்கண்ணா, ஏதாவது டவுட்னா கேட்கலாம்.
டவுட்னாவா?
ஆ.
6383, பேர் வந்து ராஜாண்ணா.
சரிண்ணா.
நீங்கள் புது ஐடியா இருக்கப்போ நல்லா தட்டு தட்டுன்னு தட்டிக்கோங்க, சூப்பராக ஆர்டர் தருவான்.
ம். ம்.
கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக வரும். சரி பாப்பண்ணா.
ம். சரி.
நீங்கள் எந்த ஜோனு?
இதுதான் பெரம்பூர் தான்.
பெரம்பலூர் தானா? சரி. இந்த ஜோனுக்கு லாங் அவ்வளோவா தரமாட்டுறான் போலங்க. அதான் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, லாங் அந்தளவுக்கு இல்லைங்க, 40 50 தான் சொல்லிகிட்டு இருந்தார். பட் என் தம்பி வந்து எந்த ஜோன்னா, தம்பி வந்து அண்ணா நகர் ஜோன் சேர்த்து விட்ருக்கேன். அண்ணா நகர் முகப்பேர் நான் பார்க்குற ஜோனு. அந்த ஜோனெல்லாம் ஆர்ட்ரு வேறு லெவலில் லாங் கொடுத்துட்ருக்காங்க. அவனுக்குலாம் அன்றைக்கி 300 ரூவாய்க்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கே இது வரையும் 250 260 ரூபாய்க்குலாம் போட்டிருக்கான். 300 ரூவாய்க்கு போட்டது கிடையாது, அவனுக்கு 300 ரூவாய்க்கு போட்டிருக்காங்க. எனக்கே பொறாமையாக இருந்துச்சு, என்னடா 300 ரூபாவாடா அப்படின்னு ரொம்ப பொறாமையாகி போயிடுச்சு. இல்லைனா புது ஐடிக்கு பழைய ஐடிக்குன்னு அமௌண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கியா அவர்கிட்ட. அப்போ புது ஐடிக்கு நல்லா வருமானா? ஆமாங்க, சொன்னேன்ல, திங்கக்கிழமை வந்து நான் காலைல 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 4 மணி வரையும் ஓட்டினேன், 5 மணி நேரம் ஆச்சா. அதே மாதிரி நைட்டு 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 11 மணி வரையும் ஓட்டினேன், 4 மணி நேரம். 11 மணி நேரம் ஓட்டியிருக்கேன். எவ்வளோ தெரியுமா அமௌண்ட் எனக்கு வந்துச்சு?
ஓ தப்பாக சொல்கிறேனோ, 7 to 11 ஓட்டியிருக்கேன். காலையில் 11 to 4 ஓட்டியிருக்கேன். 9 மணி நேரம் ஓட்டியிருக்கேன்னா எவ்வளோ தெரியுமா அமௌண்ட் வந்துச்சு? ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூவான்னு பார்த்து 9 மணி நேரம் 900 ரூவா கொடுத்துருந்தான். இன்சென்டிவ் வந்து ஃபஸ்ட்டு இன்சென்டிவ் எடுத்திருந்தேன் 200 ரூவான்னு நினைக்கிறேன். 200 1100 ரூவாய்க்கு ஓட்டியிருந்தேன். ஆனால் அவன் எப்படி ஓட்டியிருந்தான்னா, சாயந்தரம் 6 மணிக்கு லாகின் பண்ணான். அப்புறம் வந்து 2 மணி வரையுமா 1 மணி வரையும் தான் ஓட்டியிருந்தான் நினைக்கிறேன். 1 மணி வரையும் தான் ஓட்டியிருந்தான். 7 மணி நேரம் தான் ஓட்டியிருந்தான். 1200 ரூவா அடிச்சுட்டு வந்துட்டான். எத்தனை மணி நேரம்? வெறும் 7 மணி நேரம் ஓட்டியிருக்கான், 1200. நான் 9 மணி நேரம் ஓட்டி 1100. இதாங்க புது ஐடிக்கும் பழைய ஐடிக்கும் டிஃப்ரெண்ட்டு. புது ஐடிக்கு வாரி வழங்குவான். அதனால் நீங்கள் புதுசாக சேர்றீங்கன்னா இந்த லீவ் போடுறது இவ்வளோதான், இந்த டைம் தான் பார்ப்பேன்னு பார்க்காம அடிச்சு தட்டிக்கங்க, நல்லா சம்பாதிச்சுக்கலாம். கொஞ்சம் பழசானீங்கன்னா ஆர்டர் கொஞ்சம் கம்மியாக வரும். அப்போதைக்கு நீங்கள் டயத்தை அனுசரித்து ஓட்டிக்கோங்க. இந்த பைபாஸை பார்த்தோன்னே ரூமுக்கு போகணுன்னு தான் தோணுது. பட் வேணாம், நல்லா நீங்கள் ஓட்டி விட்டு போவோம். ஏன்னா திங்கக்கிழமை 1100 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன். நேற்று வெறும் 45 ரூபாய்க்கு ஒரே ஒரு ஆர்டர் தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி ஒரு 1500 ரூபாய்க்காவது மினிமம் பார்க்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம சேலஞ்ச் ஆரம்பிச்சிருக்கோங்க. அந்த சேலஞ்சுக்கு முடிக்கணும்ல ஒழுங்கா. வெறும் நான் 60 நாளில் 1 லட்சம் சம்பாரிச்சு காட்டுன்னு பேருக்கு சொல்லிட்டு எப்பவும் ஓட்டுற மாதிரி ஓட்டி வீடியோஸை போட்டு ஏமாற்றக்கூடாது. அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு 99% உழைப்பு போடணும். மீதி 1% உழைப்பு போடுவேன்னு கேட்டிங்கன்னா போடுவேன். பட் எனக்கு தூக்கம் வந்துருங்க. அதனால தான் 99 சொல்லியிருக்கேன். மணி 11:50 ஆகி போச்சு. 11:50லேருந்து 12 மணி வரையும் 10 நிமிஷம் பிரேக் தான். அடுத்து 12 மணிலேருந்து 12:10 வரையும் பிரேக் 10 நிமிஷம், 20 நிமிஷம். இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மொபைலுக்கு சார்ஜ் போட்டுக்கலாங்க. சார்ஜ் இல்லை, 20 தான் இருக்குது. அப்புறம் லாக் அவுட் ஆயிரும். அதனால் சார்ஜை போட்டுட்டு அப்புறம் ஆன் பண்ணுவோங்க. அப்படி நான் சார்ஜ் போடலன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு போயிடுவேன். அதனால தான் பார்க்கவே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது, பயமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு கருகும்னு இருக்குங்க. எக்ஸ்ப்ளோரர்ஸ் அடுத்த ஆர்டர் விழுந்துருச்சு. எவ்வளோக்கு விழுந்துருக்குன்னா 54 ரூபான்னு நினைக்கிறேங்க. எங்கே விழுந்துருக்குன்னா முகப்பேரில் இருக்க லூயிஸ் பர்கர். பாருங்கள், பேசிக்கிட்டே வழி மாறி போகிறேன். லூயிஸ் பர்கரில் விழுந்துருக்குது. இப்போ ஒரு தரமான கூத்து ஒன்று பண்ணேங்க. அப்படி என்ன ஃபன் பண்ணேன்னா, உங்கள்ட்ட சொன்னேன்ல சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட போகிறேன். 11:50லேருந்து 12:10, 20 நிமிஷத்தில் சார்ஜ் போட போகிறேன், அதை வச்சு ஓட்டணும்னு. அதே மாதிரி சார்ஜ் போட்டேங்க. சரின்னு சார்ஜ் போட்டு கரெக்டாக ஒரு 12:06க்கு ஆன் பண்ணலான்னு ஆன் பண்ண போனால் ஆன் ஆகலை. என்னடா ஆன் ஆக மாட்டேங்குது ஆப்னு போய் பார்த்தா கிக்கு புக் பண்ணல. அத்தனைக்கு நீங்களே பார்த்தீங்கல்ல, அப்போ தானே என்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தார், கிக் எனக்கு 12 to 1 book பண்ணி கொடுப்பான்னு கேட்டார். நான் தானே புக் பண்ணேன், அவருக்கு புக் பண்ண நான் எனக்கு புக் பண்ணலைங்க. நான் என்ன பண்ணிட்டேன், வேலை கிளம்பி வரப்பவே 6லேருந்து 12 மணி வரையும் ஒரே ஸ்ட்ரெச்சாக புக் பண்ணி விட்டேன். சரி 1 2 புக் பண்ணலான்னு பார்த்தேன். சரி அங்கே போயிட்டு பார்த்துக்கலாம், எதுக்கு இப்போ புக் பண்ணிட்டுன்னு புக் பண்ணலை. அதுக்கு ஏற்ற மாதிரியே மறந்துட்டேங்க.
லூயிஸ் பர்கர் வந்தாச்சு. எது லூயிஸ் பர்கர் கீழேயா மேலேயான்னு தெரியல, போய் பார்த்துட்டு வரும். கீழேயும் கடை இருக்குது, மேலேயும் கடை இருக்குது, அதான் குழப்பமா இருக்குது. மேலே போய் பார்ப்போம் லூயிஸ் பர்கர் இருக்கான்னு, இல்லாட்டி கீழே தான். எல்லாம் நம்ம வினோதமாக பார்க்குறாங்க கேமரா மாட்டிக்கிட்டனால. என்ன ஒய்ப்பு, நான் படி ஏற வேண்டியதாக இருக்குது. மேலே தாங்க, மேலே தான். ஆனால் 6199 thank you. பார்த்தீங்கன்னா அவர் வெல்கம்லாம் சொல்கிறாரு. சில பேர்லாம் மூஞ்சி தூக்கிட்டு கொடுப்பாங்க, அவன் சொத்தை கொடுக்குற மாதிரி. இப்போ 12 to 1 gap கிடச்சப்ப டீ சாப்பிட்ருக்கலாம். நான் வந்து இந்த அண்ணாத ரோட்டில் நின்றுட்டு இருந்தேன். அண்ணாத ரோடுனா வண்டியும் போகாது, கடையும் இல்லை. அந்த ரோட்டில் நின்றுட்டு இருந்தேன். எதுனா இந்த செங்குன்ற ரோடுங்க, அங்கே நின்றுட்டு இருந்தேன். சார்ஜை போட்டு நான் பேசாட்டு போலீஸ் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த டிஷர்ட்டை பார்த்து எதுவும் கேட்கல. சப்போஸ் zomato டிஷர்ட் போடாட்டி என்ன எதுவும் கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. இந்த டிஷர்ட்டுக்கு அதாங்க மரியாதை. கஸ்டமர்ஸ்ட்டை எங்களுக்கு மரியாதை கிடைக்குதோ இல்லையோ, காப்ஸ்ட்ட எங்களுக்கு மரியாதை கிடைக்குங்க. அவங்க எங்களை பார்த்தா அந்தளவுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க.
காய்ஸ், ஆர்டர் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 6:30 மணிங்க. கரெக்டாக விடிய காலைல 6 மணிக்கு ஆஃப் பண்ணேன். நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இப்போ விடியால 6 மணிக்கு ஆஃப் பண்ணியிருக்கேன். மொத்தம் 12 மணி நேரமாக. இதில் வந்து 12 to 1 அந்த கிக்கு மட்டும் புக் பண்ணலை. அதனால் 11 மணி நேரம் ஓட்டியிருக்கோம். எவ்வளோ அமௌண்ட்டு ஏர்ன் பண்ணியிருக்கோம்னா 1427 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஆர்டர் ஏர்னிங்ஸ் அமௌண்ட் வந்து இதில் 1427 ரூபா கிடையாது, 150 ரூபா டின்னர் இன்சென்டிவ்ங்க. அதை மைனஸ் பண்ணால் மீதி வர்றது தாங்க ஆர்டர் ஏர்னிங்ஸு. அப்போனா 1277 ரூபா ஆர்டர் ஏர்னிங்ஸ் அமௌண்ட்டு. இதில் என்ன காமெடினா, லாஸ்ட் ஆர்ட்ரு 5 மணிக்கு மேலே சென்ட்ரல் போயிட்டேன். தண்டையார்பேட்டை, ராயப்பேட்டை அங்கிட்டு போயிட்டேன். அங்கே ஆர்டர் கொடுத்தேன், 5:30 கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கேப் இருக்கா, அந்த ஆஃப் அன் ஹவர் ஆர்டரே போடலை. அங்கேருந்து திருவேற்காடு ரூமுக்கு 30 கிலோமீட்ரு எம்டியாக தாங்க வந்தேன். கடுப்பாகி போச்சு. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு வந்துட்டேங்க. மொத்தமாக ஆர்டர்ஸ் எவ்வளோ பார்த்துருக்கேன்னா 27 ஆர்டர் பார்த்துருக்கேங்க. இந்த ஜோனில் வந்து 15 ஆர்டர் பார்த்தாவே அசால்ட் 1000 ரூபா வந்துடும். பட் இன்னைக்கு 27 ஆர்டர் பார்த்து வெறும் 1277 ரூபா தான் வந்திருக்குது. எல்லாமே சின்ன சின்ன ஆர்டரு அப்படின்னு கிடையாது, எல்லாமே மல்டி ஆர்டருங்க. ஏகப்பட்ட மல்டி போட்டான். ஏன்னா ஆர்டர்ஸ் பார்க்க ஆள் இல்லை போல். பகல்லையும் சரி நைட்லேயும் சரி வெறும் மல்டியாக வருதுங்க.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டே சேலஞ்சில் 1427 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம்.